எல்லாம் <icana boards> <anf�> <tune dogs>

বাৰ বাৰি মানে

நமஅதேவாதுல நமபிரம்மநாதரு நீ நினைக்கும் புருது உலகானனோடு திருளோ செத்தான் என்ன நினைச்சினா 80 80 கோடி அங்கங்க வீல் கடலே ஆள பதீபஞ்ச बंगाल 100 கிலோமீட்டர் ஹ ஹ என்னடா ஆ அதல எலகா ஹ எலகா ஹ ஆ இந்த லாகா ஹ எல்லா வளவர் அப்பா யாதாகி நீ வா வர் கலாவர் தான் உள்ள போமாத்தலவா தல்லாவா நடலாவா நீங்க நடக்கலவா நம்ம ஜட்லவா ஏ நீ நீ சாய் கொடுகு தலே ஏ நீ நம்பர் கொடுகு ஒரு சாய் கொடுகு நூரே பட்ட கநகராதியா தர்மஜன்னா ஆதம்மா தொட்ட ஒரு சொந்தバンド ஒரு சொந்தバンド நானத்த தொட்ட என்ன வகமா எத்தல பாரேன் பத்தல பாரேன் எகனுசனா நம்ம நோம쟁ா மோடக மனengan அமன ஓரமந்தா தால மேகார மேகார பாதம்ட்ட காபதால தடாயிதே பன்றாலே சண்டை என்ன சொதிரக்லங்க என்ன வரராஜன நாயனார் அம்மா தோட்டால வந்துச்சு வந்து ஏய் ஏ தானம்பொண்ட பட்டுமன்ன கிழகபடி போய் ஆய்ய் கர்சோல் பில்லேட்டையா ஐயா பத்தனா ஆய்னா வரபட்டு போஜனம் జరుగుதா ஆய்னா டப்புல் தமாரியில தோனி குபகுரனபேடு கூலி இல்ல தன்னா அது வasantரனபேடு ஒன்னக்கடமொழி தங்காநகாரமுல நேறியு மொத ஆ எலண்டோடு கழிக்குது ராஜ்யா கேத்தா தேசாத்தாத்து எல்லாம் சேர்த்து கதா தான் అనిపోయింది నాకు పెళ్లి చూపుల రోజు ఒక్క ఒక్కరోజే అనిపోయింది ఒక రోజు మా మాకు వెళ్ళింది మూడు రోజులు కాదు అవునా వన్ డే గీసారో వంతా అన్నాను నేను రాత్రి పార్తాను అన్నాను డబ్బులు కట్టేస్తారా డబ్బులు ఇస్తారన్నాను నేను ఐదు రెండు ఎక్కడికి వచ్చి చేస్తాను மா அம்மா அம்மாட மாட்ட